என்னிடம் செலவுக்கு 3000 ரூபாய் தான் இருக்கிறது, பாருங்கள் நான் வரிசையில் நிற்கிறேன் என்று நாடகம் போட்டுக் கொண்டிருந்தார். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அவருக்கேற்ற திமுகவிற்கு ஏற்ற வகையில் இங்கே நாடகம் நடத்தி கொண்டிருந்தார்கள். எந்த ஏழை மக்களிடமிருந்து பணத்தை வாங்கி உங்கள் பணம் செல்லாது என்று நாம் சொல்லவில்லை. ஒவ்வொரு இந்திய குடிமகனிடமிருந்து அவர்களிடமிருந்த பணத்தை வாங்கி திருப்பி வங்கி மூலம் பணத்தை கொடுத்தோம். எதை கழிச்சிட்டு கொடுக்கல. கள்ள நோட்டு ஒழிக்கப்பட்டது. ஒரு ஸ்ட்ரோக்ல கள்ள நோட்டு ஒழிக்கப்பட்டது. ஒரே ஸ்ட்ரோக்ல ஹவாலா பணம் ஒழிக்கப்பட்டது. ஒரே ஸ்ட்ரோக்ல கருப்பு பணம் மொத்தமும் வெளியிலே வந்தது. ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் 80 லட்சம் ரூபாய் ரொக்கம் வச்சிருக்கிறார். பேங்க்ல கொடுத்து மாத்த வேண்டிய கட்டாயம். பேங்க்ல போய் கொடுக்கும் போது 80 லட்சம் ரூபாய்க்கு ஒரு கணக்கு சொல்லணும். அதனால இவர் என்ன பண்ணாரு, ஒரு டிரைவர்கிட்ட 10 லட்சம், வீட்டு வேலைக்கிற அம்மாட்ட 10 லட்சம், அவர் தெரிஞ்ச சொந்தக்காரன்ட்ட 10 10 லட்சமா கொடுத்து பேங்க்ல போய் பணத்தை வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாம் முடிஞ்ச பிறகு அதிகாரிகள் கேட்கிறாங்க, அந்த வேலைக்காரம்மா கூப்பிட்டு, என்னம்மா 10 லட்சம் கொடுத்திருக்கே, எப்படிமா உனக்கு பணம் வந்துச்சுன்னா, ஐயா எனக்கு தெரியாது, ஐயா முதலாளி கொடுத்தாரு. இந்த மாதிரி உண்மையாக வெளிவந்த கருப்பு பணம் மட்டும், அந்த கணக்குகள் மட்டும் 11 லட்சம் கணக்குகள் வெளியில வந்தது. இதனால் என்ன ஆனது, இன்கம் டாக்ஸ் கட்டுபவர்கள் எண்ணிக்கை அதிகமானது. 3% பாரத பிரதமர் ஆட்சிக்கு முன்பாக 3% வருமான வரி செலுத்துகிறோம் என்று இருந்த கணக்கு இன்றைக்கு 6.5% உயர்ந்திருக்கிறது சொன்னால் அதுக்கு டிமானிட்டைசேஷன் ஒரு காரணம். 16 விதமான வரிகள். இங்க இருந்து குஜராத்துக்கு ஒரு சரக்கு போகணும்னா ஏறத்தாழ 27 செக் போஸ்ட் ஒரு லாரி போகணும்னா. இன்னைக்கு ஒரு லாரி போகணும்னா செக் போஸ்டே தேவையில்லை, எந்த இடத்துலயும் செக் போஸ்ட் கிடையாது. ஒரு மாநிலத்துக்கு மாநில எல்லை, மாவட்ட மாவட்ட எல்லை, எங்க பார்த்தாலும் செக் போஸ்ட். 16 விதமான வரிகளை எல்லாத்தையும் மாற்றி GST என்ற ஒரு வரைமுறைக்குள் கொண்டு வந்து மிகப்பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வந்தோம். அதுல என்ன மாற்றம் வந்துச்சு? எல்லா கணக்கையும் விட்டுருங்க, ஒரு கணக்கு மட்டும் சொல்றேன். GST வந்த பிறகு இந்த இந்தியாவிலே தொழில் செய்யக்கூடியவர்கள், அது குண்டூசி தயாரிப்புல இருந்து, கண்ணாடியில இருந்து, செல்போன்ல இருந்து, நீங்க வச்சிருக்க மைக்ல இருந்து, எது வேணாலும் இருக்கட்டும், பஸ், காரு, வேனு, பைக்கு, 65 லட்சம் பேர் பதிஞ்சு வச்சிருக்காங்க நாங்க தொழில் பண்றோம்னு சொல்லி. ஆனா GST முழுமையடைந்த பிறகு இன்றைக்கு எண்ணிக்கை 1,50,00,000 பேர் நாங்க தொழில் செய்யறோம் பதிஞ்சு வச்சிருக்காங்க.
அப்ப இந்த 85 லட்சம் பேர் இந்தியாவுல தொழில் பண்ணிருக்காங்க, நடந்துகிட்டு இருந்திருக்கு, தொழில் நடந்திருக்கு, உற்பத்தி நடந்திருக்கு. ஆனால் நோ அக்கௌண்டபிலிட்டி. பெரிய மாற்றம். அதான் அருண் ஜேட்லி சொன்னாங்க, demonetisation plus GST is equal to development. அந்த டெவலப்மெண்ட்ல தான் இன்னைக்கு இந்த நாடு உலகின் 4வது பொருளாதார சக்தி மிகுந்த நாடாக உயர்ந்திருக்கிறது. அடுத்து ஜெர்மனிக்கு நமக்கு 1% தான் டிஃபரண்ட். 27க்குள்ள இன்னைக்கு இருக்கிற வேகத்துல நம்ம GDP 7.3, Germany 5.2னா நம்ம 1% இந்த வருஷம் கடைசி அல்லது 27 வந்துருவோம். அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு. இங்க இருக்கிற திருமாவளவன், சீமான், ஸ்டாலின் அவர்கள் இப்படிப்பட்டவங்க எல்லாம் சொல்லலாம் நம்ம பொருளாதாரத்தை பத்தி. உலக நிதி ஆணையம் சொல்லுது, உலகத்துல 87 நாடுகள் டவுன்ஃபால் இருக்கு, கீழ் நோக்கி போயிட்டு இருக்கு. கொரோனாவுக்கு பிறகு வேகமாக உயர்ந்த நாடு இந்தியா. அமெரிக்கா GDP 2.3 போயிடுச்சு. எங்களுக்கு அதிசயமா இருக்கு, ஒரு ஒளிரும் நட்சத்திரமாக இந்தியா மின்னுகிறதுன்னு ஐநா நிதி ஆணையம் சொல்வதை நாம் பெருமையோடு பார்க்கிறோம். அப்படிப்பட்ட உயர்வை இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் தங்க தென்னரசு அடிக்கடி சொல்லுவாங்க, GSTனால எங்களுக்கு வருவாய் இழப்பு, வருவாய் இழப்பு. ஒன்ன மட்டும் நீங்க அவரை என்னைக்காவது பார்க்க முடிஞ்சா கேளுங்க. திமுக ஆட்சிக்கு வரும்போது வரி வருவாய் தமிழகத்திற்கு 31,000 கோடி. இன்றைக்கு GSTக்கு பிறகு வரி வருவாய் 51,000 கோடி. இது எதையுமே திமுக சொல்லாது. இப்படிப்பட்ட உயர்ந்த நிலையை நாம் அடைந்திருக்கிறோம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கூடிட்டு இருக்கு. முதல் கட்ட மெட்ரோ, செகண்ட் மெட்ரோ, தேர்ட் மெட்ரோக்கு போயிட்டு இருக்கோம். 83,500 கோடிக்கு மத்திய அரசு ஒப்புதல் கொடுத்திருக்கு. 83,000 crores. தமிழ்நாட்டின் பங்கு அவங்க கொடுக்கறாங்க, மத்திய அரசின் பங்கு மத்திய அரசு கொடுக்குது. நேற்றைக்கு கூட ஒரு கேள்வி, இங்க இருக்கிற MP இரண்டாம் கட்ட மெட்ரோவுக்கு நீங்க நிதி கொடுக்கலங்கிறார். மத்திய அமைச்சர் நாடாளுமன்றத்தில் பதில் சொல்றார், 10,345 கோடி கொடுத்திருக்க பாரியான்னு. இது கூட தெரியாம அங்க போய் எம்பிக்கள் பேசுறாங்க. இப்படிப்பட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கூடிட்டே இருக்கு. மீதி கொடுக்க வேண்டிய ஜிக்கா ஜப்பான் கடனுக்கு, சவுத் ஏசியன் பேங்க் கடனுக்கு மத்திய அரசு ஜாமீன் கையெழுத்து போட்டுதான் இங்க மெட்ரோ திட்டங்கள் நடந்துட்டு இருக்குங்கிறத சுட்டிக்காட்ட விரும்புறேன். இப்படிப்பட்ட உள்கட்டமைப்புகளுக்கு 12.5 லட்சம் கோடி, போன முறை 11 லட்சம் கோடி, இந்த வட்டம் 12.5 லட்சம் கோடியை மத்திய அரசு ஒதுக்கி இருக்கிறது. பாரத பிரதமர் சொன்னது இதுதான், இந்த நிலைத்த வளர்ச்சி. உலகின் நம் நாடு உயர்ந்து கொண்டிருக்கிற அந்த நிலைத்த வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், ஏற்றுமதியை அதிகரிக்க வேண்டும், உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். MSV செக்டாரா, உற்பத்தி துறையா, அவங்களுக்கு மேலும் 10,000 கோடி 20,000 கோடி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. ஏழை மக்கள் வாழ்வுக்கு இன்னைக்கு 100 நாள் வேலை திட்டம், 100 நாள் வேலை திட்டம் என்பதில் ஒரு சகோதரியோ சகோதரனோ ஒரு ஆண்டுக்கு அவர்களுக்கு கிடைக்கிற சம்பளம் 33,800 ரூபாய். ஒரு நாளைக்கு 338 ரூபாய். இன்னைக்கு பாரத பிரதமர் புதுசா கொண்டு வந்திருக்க திட்டத்துல 125 நாள் வேலை திட்டத்துல அவங்களுக்கு கிடைக்க போற சம்பளம் 42,200 ரூபாய். நல்லா பாருங்க, 1000 ரூபாய் கொடுத்துட்டு பெருமை பேசுறாங்க, பாதி பெண்களுக்கு கொடுத்துட்டு பெருமை பேசுறாங்க. 100 நாள் 125 நாள் ஆக்குனதுனால நம் கிராம பகுதியில் நீங்க பாக்குற ஏழை எளிய மக்கள் காலையில அந்த தட்டெல்லாம் எடுத்துட்டு மம்பட்டியை தூக்கிட்டு வேலைக்கு போற ஒரு சாதாரண பெண்மணிக்கோ ஆணுக்கோ இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வாங்கின 100 நாள் சம்பளம் 32,600 ரூபாய்னா, இன்னைக்கு பாரத பிரதமர் அவங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கப்படி 125 நாள் வேலை திட்டத்தில் அவங்களுக்கு கிடைக்க போவது 42,000 ரூபாய். இத முதலமைச்சர் வேணாங்கிறாரு, காங்கிரஸ் வேண்டான்னு போராடுது, கம்யூனிஸ்ட் கட்சி போராடுது. ஒவ்வொரு சாதாரண வேலை திட்டத்தில் வேலை வாய்ப்பு உறுதி திட்டத்தில் போறவங்களுக்கு ஆண்டுக்கு 10,000 ரூபாய் கூட கிடைக்கிறத இவங்க எல்லாம் கெடுக்கிறாங்க. அந்த பட்ஜெட்டுக்கு மத்திய அரசு 95,000 கோடி இதுல ஒதுக்கி இருக்கு. இதுல தமிழ்நாட்டு வேலை திட்டத்தில் போய் பயன்பெறவங்களுக்கு இந்த சம்பளம் கிடைக்காதா? தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே செய்யலைங்கிறாங்களா? அதுக்கு சொல்ல வர்றேன். மகளிர் சுய உதவி குழுக்கள் இந்தியாவில் சராசரியை விட அதிகமாக செயல்படுவது தமிழ்நாட்டில். பிரதமர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக, மோடி அவருடைய ஆட்சிக்கு முன்பாக 7,14,000 சுய உதவி குழுக்கள் இருந்தது. இன்னைக்கு 14 லட்சமா உயர்ந்திருக்கு தமிழ்நாட்டில். அவங்களுக்கு எல்லாம் 10 லட்சம் தான் கடன் உச்சவரம்பு பேங்க்ல வாங்குறது. அதை 20 லட்சமா உயர்த்தினவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இப்ப அந்த மாதிரி குழுக்கள் தயாரிக்கிற பொருட்களுக்கு சி மார்ட்னு சொல்லி SHE C Mart D Mart மாதிரி சி மார்ட்டை கொண்டு வந்து அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க உற்பத்தி பொருட்களை மேம்படுத்தி அவங்களுக்கு ஒரு விற்பனை தளம் அமைத்து கொடுத்து உலக தரத்திற்கு அவங்களுடைய உற்பத்தி பொருள் கொண்டு போவதற்கு திட்டமிட்டு பட்ஜெட் அறிவிச்சிருக்காங்களே, இது தமிழ்நாட்டுக்கு பயன்படாதா? தேங்காய் உற்பத்தி அதிகப்படுத்துறது, அதனுடைய உபப்பொருட்களை ஏற்றுமதிக்கு கொண்டு செல்வது, அதற்கான பெரிய நிதி திட்டத்தை அறிவிக்க இருக்கிறார்களே. தமிழ்நாட்டில் தென்னை மரமே இல்லையா? டெல்டால இல்லாத தென்னை மரமா? பொள்ளாச்சி பகுதியில் இல்லாத தென்னை மரமா? மதுரையிலிருந்து தென்பக்கம் இல்லாத தென்னை மரமா? அப்ப தமிழ்நாட்டு தென்னை விவசாயிகளுக்கு அந்த திட்டம் பயன்படாதா? அவ முதலமைச்சர் எந்த அளவுக்கு பொய் சொல்றாரு? பட்ஜெட்டை அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே எழுதுறாரு, இது ஒண்ணுமே இல்ல, எதுவுமே நடக்காது, எதுவுமே கிடைக்காது முன்னாடியே சொல்றாரு.
முந்திரி உற்பத்திக்கு அதிகமான பணம் ஒதுக்கீடு செய்யப்படும், முந்திரி விவசாயத்துக்கு ஒதுக்கீடு செய்யப்படும், முந்திரி ஏற்றுமதிக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்களே. நம்ம பண்ருட்டி, கடலூர், விழுப்புரத்துல முந்திரி மரமே இல்லையா? எங்க பார்த்தாலும் முந்திரி காடு தானே இருக்கு. அப்ப அந்த உற்பத்தி மேம்பாட்டுக்கு மத்திய அரசு பட்ஜெட்ல உதவி பண்ணுதுன்னா அது வேணாங்கிறீங்களா? கோவில் நகரங்கள் எல்லாம் மேம்படுத்தப்படும் சொல்றாரு. இந்தியாவிலே கோவில் நகரங்கள் தமிழ்நாட்டில் தானங்க அதிகம் இருக்கு. அப்ப கோவில் நகரங்கள் மேம்படுத்தப்பட்ட தமிழ்நாடு கோவில் நகரங்கள், கோவிலில் இருக்க மக்கள், கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள், அதனுடைய முதலீடு, அத்தனை செலவுகளும் எப்படி நம்ம ஸ்மார்ட் சிட்டிக்கு தமிழ்நாட்டுக்கு அதிகம் கொடுத்திருக்காங்களோ அந்த மாதிரி கோவில் நகரங்களுக்கு அதிகம் வரும்போது நம்ம தமிழ்நாடு செழிப்படையுமா செழிப்படையாதா? இப்படி எல்லா திட்டங்களுமே தமிழ்நாட்டை சார்ந்துதான் இருக்கிறது. 10,000 சுற்றுலா கைடுகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்களுக்கு வருவாய்க்கான உறுதி செய்யப்படும் சொன்னா தமிழ்நாட்டில் தானங்க இன்னைக்கு சென்னை, மாமல்லபுரம், மதுரை, ராமேஸ்வரம், கன்னியாகுமரி அதிக சுற்றுலா கைடுகள் இருப்பது மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் தானுங்க. 10,000 பேருக்கு பயிற்சி கொடுத்தா 1000 பேர் தமிழ்நாட்டுக்காரங்க போவாங்களா மாட்டாங்களா? அந்த திட்டம் தமிழ்நாட்டுக்கு பொருந்தாதா? கூட்டுறவுத்துறை வளர்ச்சிக்கு அதிகமான முதலீடு கொடுக்கப்படும் சொல்றாரு. தமிழ்நாட்டில் அதிகமான கூட்டுறவுத்துறை அது வங்கிகள்ல இருந்து சொசைட்டி வரைக்கும் நம்ம ஊர்ல இருக்குல்ல. அது பால் கூட்டுறவுக்கு, விவசாய கூட்டுறவு சங்கம் இருக்கு, எத்தனையோ மீன்வள கூட்டுறவு சங்கம் இருக்கு, பனைத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கம் இருக்கு, அத்தனை பயன்படுத்தாலும் போகுது. இத முதலமைச்சர் மறுக்க முடியுமா? அவர் முதல் நாள் பட்ஜெட்டுக்கு முந்தைய அறிக்கை எக்ஸ் தளத்துல போறார். பட்ஜெட் வெளியீடு நீசே படிக்கலங்க. அவர் வர்றாரு, இது ஒண்ணும் இல்ல, அது இல்ல, ஜல்ஜீவன்ல 3100 கோடி பாக்கி இருக்கு, அதுக்குள்ள ஜல்ஜீவன் திட்டத்துக்கு வந்து இவங்களை உதவி செய்யணும், அது செய்யணும். ஜல்ஜீவன் திட்டத்துல நல்லா நீங்க குறிச்சுக்குங்க, 1,02,00,000 வீடுகளுக்கு நம்ம ஏற்கனவே ஜல்ஜீவன் திட்டத்துல கனெக்ஷன் கொடுத்தாச்சுங்க. தமிழ்நாடு அதிகம் பயன்பட்டதுல நம்ம தமிழ்நாடு ஒண்ணு. எந்த வீட்டுக்கு ஜல்ஜீவன் கனெக்ஷன் கொடுக்கணுமோ அதுல 79.9% தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாச்சு. கொடுக்கிற கணக்கை ஒழுங்கா கொடுத்தா மீதி இருக்கிற தொகை வரும். அது அவங்க செய்யறது இல்ல. 30,000 கோடி தான் ஒதுக்கியிருக்காங்க. 125 நாள் வேலை திட்டம் சொல்லி எம்பி பேசுறாங்க, கனிமொழி பேசுறாங்க, முதலமைச்சர் பேசுறாரு, திமுக காரங்க பூரா பேசுறாங்க. கொஞ்சமாவது படிச்சு பார்க்கணும் இல்லைங்க. 30,000 கோடி ஒதுக்கி இருப்பது வரக்கூடிய திட்டம் ஏப்ரல் மாசத்துக்கு மேலதான் செயல்பாட்டுக்கு வரும்னா, ஏற்கனவே இருக்கிற திட்டத்துக்கு கொடுக்க வேண்டிய பாக்கி தொகை எல்லா மாநிலத்தில இருந்தா அதை ஏப்ரல் வரைக்கும் உள்ள சம்பளத்தை கணக்கிட்டு அதுக்கு 30,000 கோடி ஒதுக்கி வச்சிருக்காங்க. அதே ஒரு பெரிய குற்றமா சொல்லி அல்வா கொடுக்கறேன்னு சொல்லி மக்களை அல்வா கொடுத்து ஏமாத்திக்கிட்டு இருக்க கூட்டம். ஆனா 95,000 கோடி தனியா ஒதுக்கி இருக்கிறத இவங்க மக்கள்கிட்ட இருந்து மறைக்க பாக்குறாங்க.
இப்படி எல்லா விஷயங்கள்லையும் சரி, பாதுகாப்புத்துறை இன்றைக்கு 7 லட்சம் கோடிக்கு மேல நம்ம ஒதுக்கி இருக்கோம். உலகமே வியந்து பார்க்குது. இந்த முன்னேற்றம் தொடரணும் பாரத பிரதமர் சொல்லியிருக்கிறார். இன்னும் தமிழகத்தில் உள்கட்டமைப்பு 12 லட்சம் கோடி ஒதுக்கி இருக்குன்னா, தமிழகத்தில் இன்னும் பல்வேறு திட்டங்கள், ஏறத்தாழ 8 புதிய நெடுஞ்சாலைகளே வரப்போகுது. நேற்று பத்திரிகைகள் நீங்க பார்த்திருப்பீங்க. ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்து திருவள்ளூர் வரைக்கும் புதிய ரயில் பாதை போடுவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. அது அப்படியே கூடுவாஞ்சேரி போய் சேருது. ஏறத்தாழ கடலூர்ல இருந்து திண்டிவனம் வழியாக ஒரு புதிய ரயில் பாதை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. 3 புதிய ரயில் பாதைகள் கிடப்பில் இருந்தது. சென்னையிலிருந்து கடலோரமாவே கடலூருக்கு ஒரு ரயில் பாதை பெண்டிங்ல இருந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு மத்திய அரசு முடிவு பண்ணி இந்த ரயில்வே துறை அறிவிச்சிருக்கிறத நீங்க பத்திரிகையாளர் உங்களுக்கு தெரியாம இருக்காது. நேற்றுக்கு மத்திய ரயில்வே அமைச்சர் ஒரு அறிக்கை கொடுக்கிறார். 10,072 ஏக்கர் வேணும் ரயில் பாதை புதிய பணிகளுக்கு. தமிழ்நாடு அரசு 2000 ஏக்கர் தான் கொடுத்திருக்கு. மீதி நிலத்தை கொடுத்தாலும் நான் சீக்கிரமா விரைவான திட்டங்கள் நிறைவேற்ற முடியும்னு கேட்டதுக்கு வாயை பொத்திட்டு இருக்காங்க. ஒருத்தரும் பதில் சொல்லல. அதெல்லாம் விட்டுட்டு அங்க போய் சு வெங்கடேசன், மாணிக்க தாகூர் இந்தியாவை பத்தி பேசியா, மதுரை தொகுதியை பத்தி பேசியா, விருதுநகர் தொகுதியை பத்தி பேசியா, ஏன்னா சீனாவை பத்தி பேசி மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. ஏதாவது காரணத்தை சொல்லிட்டு வெளியே வரணும். பட்ஜெட்டை நல்ல திட்டங்களை விவாதிக்க இடம் கொடுக்க கூடாது. டோக்லாங் பகுதியில் சில்க் ரோடு அமைப்பதில் சீன ராணுவம் வந்து நம்ம எல்லையில நிற்கும் போது இந்திய ராணுவம் முட்டுறாங்க. 2019 மிகப்பெரிய போர் வந்துடும் உலகமே பாக்குது. அன்னைக்கு ராகுல் காந்தி சீன தூதர்களை வீட்டுல வச்சு டின்னர் கொடுத்துட்டு இருந்தார். இப்படி நாட்டை காட்டி கொடுக்கிற இந்த கூட்டம் பாராளுமன்றத்தை பத்தி குறை சொல்றது, பிரதமரை பத்தி குறை சொல்றது, தப்பான பொய் பிரச்சாரம், இப்படி காங்கிரஸ் பண்ணி பண்ணி தாங்க இந்தியா பூரா அவங்க காலி ஆயிட்டு இருக்காங்க. மீதி இருக்கிற 2 மாநிலமும் அடுத்த எலெக்ஷனோட முடிவுக்கு வந்துடும். ஏன்னா மக்களை எப்பவுமே இந்த நாட்டையும் மக்களையும் நம் முன்னேற்றத்தையும் வெளிநாடுகள்ல போய் குறை சொல்லி பேசி பேசி நம்மளை அவமரியாதை பண்றதா ராகுல் காந்திக்கு வழக்கமான வேலையா இருக்கு. அதே மாதிரி இந்த பட்ஜெட்டுடைய நல்ல விஷயங்கள் வெளியே வரக்கூடாதுன்னு நேற்று சைனா பிரச்சனை எழுப்பி 8 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ண காட்சியை நம்ம பார்க்கிறோம். இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை தமிழ்நாடு மிகப்பெரிய வளர்ச்சி பெறும். எம்எஸ்எம்இக்கெல்லாம் புதிய திட்டம் 10,000 10,000 கோடின்னு ஒதுக்குனா இந்தியாவில எம்எஸ்எம்இ அதிகம் இருக்கிறது நம்ம ஊர் தானுங்க. முதலமைச்சரே பெருமையா சொல்றாருல, நாங்க ஜிடிபியில அதிகமா இருக்கோம், எம்எஸ்எம்இ எங்கிட்ட தான் அதிகமா இருக்கு, எம்எஸ்எம்இ உங்கள்கிட்ட அதிகமா இருக்கு, மத்திய அரசு எம்எஸ்எம்இக்கு திட்டத்தில் ஒதுக்குனா உங்களுக்கு அது வந்து சேராதா? என்ன இது அராஜகமான ஒரு பேச்சா இருக்குங்க.
என்ஆர்ஐ வந்து 5% நீங்க முதலீடு பண்ணலாம், கண்ணை மூடிட்டு எந்த திட்டத்திலனாலும். இன்னைக்கு அது 10% உயர்த்திருக்காங்களே. தமிழ்நாட்டில இருந்து வெளிநாடுகளில் வாழ எல்லா இந்தியர்களும் எல்லா தமிழர்களும் என்ஆர்ஐ தான். ஆனா அந்த என்ஆர்ஐ போரத்துல பதிஞ்சு வச்சிருக்கிற என்ஆர்ஐ எத்தனை பேர் தெரியுமா? தமிழ்நாட்டுக்கு 38,000 பேர். 38,000 பேர் இந்த மத்திய அரசு புதிய அறிவிப்பின் காரணமாக ஆளுக்கு 1 கோடி போட்டா தமிழ்நாட்டுக்கு 38,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வருங்க. அப்ப அது தமிழ்நாட்டுக்கு பயன்படாதா? இப்படி நம்ம தமிழகத்தை நேர்மையான வழியிலே முன்னேற விடாமல் தடுக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு, திமுக அரசு, திமுக தலைவர் இந்த பட்ஜெட்டை குறை சொல்வதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். பட்ஜெட்டில் நல்ல சிந்தனைகள் மக்களுக்கு போக விடாம தடுப்பதற்காக போஸ்ட் ஒட்டுவது, அல்வா கொடுப்பது. நீங்க அல்வா கொடுங்க, ஆனா தமிழக மக்கள் உங்களுக்கு மே மாசம் அல்வா கொடுக்க போறாங்க, நீங்க வேடிக்கை பார்க்க தான் போறீங்க. இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு மாவட்ட தலைவர் அஸ்வின் அவர்கள், கருணாகரன் பொதுச் செயலாளர் அவர்கள், மாநில ஓபிசி அணி துணைத் தலைவர் கிருஷ்ணசாய் அவர்கள், மாநில ஊடக பிரிவு செயலாளர் கார்த்திக் அவர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் வந்திருக்காங்க. நன்றி, வணக்கம்.
அண்ணா அண்ணா அண்ணா, இப்ப தொகுதி பங்கீடு வந்து எப்ப பேச்சுவார்த்தை நடத்துறதா இருக்கீங்க நீங்க அதிமுக?
வேற ஏதாவது கேளுங்க.
ஏன்னா அவங்க திமுகவில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க விரைவில் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் சொல்லி முதல்வர் சொல்லியிருக்காரு. அது மாதிரி இப்ப நீங்க வந்து மாநில துணைத் தலைவராக இருக்கிறதுனால அதிமுகவில் கூட உங்க தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை எப்பொழுது தொடங்கப்படும்?
தொகுதி பங்கீடு ஏற்கனவே பாரத பிரதமர் அவர்கள் மதுராந்தகத்துக்கு வருகிற பொழுது கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் அங்க இருந்தாங்க. இன்னும் ஒரு சில கட்சிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்னொரு 10-15 தினங்களில் இந்த கூட்டணி கட்சிகள் இறுதி வடிவம் பெற்ற பிறகு நிச்சயமாக அதை பேசுவார்கள். ஏனால் தமிழகத்தை பொறுத்தவரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் நாளைய முதல்வர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் இதை செய்து கொண்டிருக்கிறார் என்று எங்கள் தலைவர் நயினார் அவர்கள் 3 தினங்களுக்கு முன்பு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பணி மிக சுமூகமாக முடியும். இங்கே பெரிய குழப்பம் இல்லை கூட்டணி கட்சிகள்ல. திமுக தான் கூட்டணி கட்சிகள்ல ரொம்ப குழப்பம் இருக்கு. ஏன்னா காங்கிரஸ் வந்து கரையில நின்று இந்த போட்ல ஏறுவோமா அந்த போட்ல ஏறுவோமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. பிரவீன் சக்கரவர்த்தி அங்க இருந்து விஜய் எங்களோட பேசுறாருங்கிறாரு. அந்த கிறிஸ் அவர் வந்து என்ன சொல்றாரு, ஏர்போர்ட்ல வந்து இறங்கின உடனே விஜய்கிட்ட பேசினா தப்பு இல்லைன்னு அவர் பேட்டி கொடுக்கிறாரு. செல்வ பெருந்தகை முழிக்கிறாரு, இவங்க சொல்றத பேசுறதா ஸ்டாலின் அவர்களுக்காக நம்ம நாடகம் ஆடுறதான்னு முழிக்கிறாங்க. அவங்க முதல்ல முடிவுக்கு வரட்டும். திருமாவளவன் அதிகாரத்தை பெற்றே தீர்வோம்னு வெளிப்படையா பேசுறாரு. கம்யூனிஸ்ட் கட்சிகள் அது தப்பு இல்லைன்னு பேசுறாங்க. அதனால அவங்க கூட்டணி ரொம்ப குழப்பத்துல இருக்குங்க. நம்ம கூட்டணி தெளிவா இருக்கு, வெற்றி கூட்டணியா இருக்கு. இதுதான் மக்கள் யாருக்கு வெற்றி தர போறாங்க? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாஜக, இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணிக்கா அல்லது திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கா அப்படிங்கறத மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. மக்கள் மனசுல இந்த ரெண்டு கூட்டணி தான் இருக்கு. யாரு அதிக வேகமா ஓட போறோம், யார் வெற்றி பெற போறோம்? நாங்க எவ்வளவு வேகமா ஓடினாலும் மக்கள் ஆதரவு யாருக்கு இருக்குன்னா, தொடர்ந்து 5 வருஷமா மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற திமுக அரசுக்கு எதிராக இருக்கிற மனநிலை மிகப்பெரிய வெற்றியை எங்களுக்கு தரும் என்பது நிச்சயமான உண்மை. அடுத்து மத்தியில் ஆளுகிற உறுதியான, நேர்த்தியான, நிலையான இந்த 11 ஆண்டுகால ஆட்சியிலே ஒரு ஊழல் குற்றச்சாட்டை கூட சொல்ல முடியாத பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆசி பெற்ற ஒரு முதலமைச்சர் இங்க வந்தா தமிழ்நாடு இன்னும் செழிக்கும் என்பது உறுதி. எத்தனையோ திட்டங்களை கேட்டு பெறலாம். அதை அவங்க கேட்க மாட்டாங்க. சைனா பத்தி பேசிட்டு இருப்பார் மாணிக் தாகூர். தூத்துக்குடியில 4800 கோடிக்கு துறைமுக விரிவாக்க திட்டம் யார் கேட்டா? மத்திய அரசு தானே கொடுத்தாங்க. இந்த மாதிரி எத்தனை திட்டங்கள் இருக்கு. மதுரை மெட்ரோ, கோவை மெட்ரோ மறுக்கிறாங்கன்னு ஒரு பொய் சொல்றீங்க, பொய்யான வாக்குறுதியை கொடுக்குறீங்க. திருவள்ளூர்ல மெட்ரோ ட்ரெயின் போனா ஒரு நாளைக்கு 2 லட்சம் பேர் ஏறுவாங்கன்னா நீங்க நம்புவீங்களா? சென்னையில 2 மெட்ரோ முடிஞ்ச பிறகும் 5 லட்சத்தை ரீச் பண்ண முடியல. Open document. சென்னையில 2 மெட்ரோ 54 கிலோமீட்டர் ஓடுற மெட்ரோல 5 லட்சத்தை ரீச் பண்ண முடியல. ஆனா கோயம்புத்தூர்ல 5 லட்சம் பேர் பயணிப்பான்னு ரிப்போர்ட் கொடுக்குறீங்களே, இது தமிழக மக்களை ஏமாத்துறது இல்லையா? அப்ப நடைமுறைக்கு சாத்தியமில்லாத திட்டத்தை ஒரு அறிக்கையாக கொடுத்து அதை திருத்தம் பண்ணி என்னன்னு கேட்டா ஐயோ போச்சு, கோவைக்கு மெட்ரோ தர மாட்டேன்னு பொய் சொல்றீங்க. இந்த கூட்டணி வெற்றி பெறும், இதுல எந்த சந்தேகமும் இல்ல. திமுக செய்த சொன்ன எந்த விஷயங்களையும் தேர்தல் அறிக்கையில அவங்க செய்யல, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏழை மக்களுக்கான திட்டங்களையும் செய்யல. 2 மாசத்துக்கு ஒரு வட்டம் மின்சாரம் மாசம் மாசம் எடுக்கிறேன் செய்யல. நகை கடன் தள்ளுபடி செய்யல. விவசாய கடன் தள்ளுபடி செய்யல. கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் குறைப்பண்ணாரு செய்யல. கல்வி கடன் தள்ளுபடி நீங்க செய்யல. சத்துணவு, மின்சார வாரிய ஊழியர்கள், ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர், சிறப்பு ஆசிரியர், பகுதி நேர ஆசிரியர், அரசு ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் யாருக்குமே சொன்னது செய்யல. செவிலியர்கள் போராட்டம் பண்றாங்க, இழுத்துட்டு போய் மண்டபத்துல விரட்டி விரட்டி அவங்கள துரத்தி அடிக்கிற மாதிரி நடந்துக்கிறீங்க. இந்த பாவத்தெல்லாம் சேர்த்து திமுக 26 அதுக்கான விமோசனத்தை மக்கள் கொடுப்பாங்க. நீங்க சொன்னதை செய்ய மாட்டீங்க, வீட்டுக்கு போங்கன்னு அனுப்புவாங்க. இதுல எந்த சந்தேகமும் இல்ல.
அதிமுக கூட்டணியில பாஜக வந்து எத்தனை இடங்களை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது?
எத்தனை இடங்கள் கேட்பார்கள், எத்தனை இடையில் கொடுப்பார்கள் அப்படிங்கறத நான் சொல்ல முடியாது. ஆர்வத்தோடு நாங்கள் எதிர்பார்க்கிறோம், அதிக இடங்கள் கிடைக்கணும் அப்படின்னு எங்க பிஜேபி நிர்வாகிகளுக்கு எல்லாம் ஆசையை தான் நான் சொல்ல முடியும். எங்க தலைவர் நயினார் நாகேந்திரன் இருக்காங்க, பார்லிமெண்ட் போர்டு இருக்கு, எங்களுடைய பொறுப்பாளர் பியூஷ் கோயல் இருக்காங்க, அவங்க எல்லாம் சேர்ந்து முடிவெடுப்பாங்க. நாங்க தேர்தலில் தொகுதி கிடைக்குமாங்கிறத நாங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியும்.
பாஜக சார் அறிக்கை விட்டிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
தேர்தல் அறிக்கை விட்டுருக்காங்க, செய்யணும்னு சொல்றாங்க, கண்டிப்பா செய்வாங்க. அதுல என்ன சந்தேகம் இருக்கு?
இல்ல, அவர் சொல்ற அறிக்கையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாம இருக்கா?
என்ன ஏத்துக்க முடியாது சொல்லுங்க?
அதாவது அவர்
பஸ் இருங்க, எல்லா பஸ்ஸும் ஓடுது, 100 பஸ் ஓடுது, 10 பஸ்ல பிங்க் கலர் பஸ் அடிச்சுட்டு பெண்கள் அதுல மட்டும் ஏற்காங்கிறீங்க. எல்லா பெண்கள் வெக்கப்பட்டு நாணப்பட்டு பஸ் ஸ்டாப்ல நிக்கிறாங்க. ஏன்னா அப்படி வர்ற பிங்க் பஸ் நிக்காம போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஆண்களுக்கு இலவசம் பெண்களுக்கு இலவசம் அந்த 10 பஸ் மாதிரி ஒயிட் அடிச்சு 10 பஸ்ல போனா நீங்க என்ன பண்ண போறீங்க? இப்படித்தானே உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. மக்களை புரிஞ்சுக்கணும்ல. விடியல் பயணம்னு சொல்லி எல்லா பெண்களும் எல்லா பஸ்ல ஏறுறதுக்கு சொன்னா அது விடியல் பயணம். இது குறிப்பிட்ட விடியல் பயணமா இருக்க. 1000 ரூபாய் நீங்க தயவு செய்து நீங்க ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் ஒரு கிராமத்துக்கு போங்க, எல்லா பெண்களையும் உட்கார வைங்க, 1000 ரூபாய் வரவங்களை கை தூக்க சொல்லுங்க. பாதி பேர் முக்கால்வாசி பேர் கை தூக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு வரல, நீ யாருக்கு கொடுக்கறேன்னு தெரியல. நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அதை பரிசீலனை பண்ணுவோம், யாருக்கு இது போகுதுன்னு நம்ம செக் பண்ணுவோம். இதுக்கு ஒரு விசாரணை பண்ணணும், இதுல உண்மை நடந்திருக்கா பொய் நடந்திருக்கா.
இல்ல, இப்போ தேர்தல் பொறுப்பாளர்கள் பணியில இருந்து அண்ணாமலை அவர்கள் வெளியே வந்திருக்காரு. அவர் தந்தைக்கு உடல்நிலை சரியில்லைன்னு காரணம் சொன்னாலும் அதிமுகவோட கூட்டணி வச்சதுல அவருக்கு உடன்பாடு இல்லைன்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. அது உங்களோட கருத்து?
அதே பேட்டியில தான் சொல்லியிருக்கிறாரு, அண்ணன் எடப்பாடி முதலமைச்சர் ஆகணும், தேர்தல் பயண வேலைகளுக்கு தயாராக இருக்கிறோம், தேர்தல் பிரச்சாரத்துக்கு தயாராக இருக்கிறோம் அப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் விட்டீங்க. இது வந்து எங்க இன்டர்னல் ஒர்க். அஸ்வின் வந்து இந்த தொகுதியை போய் பாருங்க, கருணாராஜ் தொகுதி பாருங்க, நம்ம இருக்க ஒர்க்லோட பிரிச்சுட்டு ஒரு ஆய்வு தான். போய் களத்துல பணியாற்றுறது கூட இல்ல, ஒரு ஆய்வுக்கு போறத அவர் வேண்டாம், நான் தலைவர்கிட்ட சொல்லிட்டேன்னு சொல்றாரு. ஆனா அதுக்கு பின்னாடி சொல்லியிருக்கிறாரு, வெற்றிக்கு பாடுபட வேண்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கூட்டணி தான் வெற்றி பெறும், எடப்பாடி முதலமைச்சர் ஆவார், முன்னாள் முதல்வர் நாளை வரக்கூடிய முதல்வர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நீங்க பாக்கலையா? அப்ப அதெல்லாம் விட்டுட்டு இதை மட்டும் எடுக்கிறீங்க. நேத்து எந்த அறிவிப்பும் இல்ல, அறிவிப்பை பின்வாங்கி விட்டார்கள், வாபஸ் பெற்றார்கள், எதுவுமே இல்ல. ஆனா செய்தி மட்டும் போயிட்டு இருக்கு, எப்படின்னு தெரியல.
சார், அதிமுக பங்கு கேட்பீங்களா சார்? பாஜக ஆட்சி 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 அதிகாரத்தை பங்கு கேட்பீங்களா?
பங்குனா என்ன? ஏற்கனவே சொல்லியாச்சு, பல முறை இந்த கேள்விக்கு எங்க தலைவர் பதில் சொல்லிட்டாங்க. திமுக அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் நோக்கம், திமுக ஆட்சியை விட்டு அனுப்பப்பட வேண்டும் என்பது நோக்கம். அந்த ஒரு நோக்கத்துல தான் வேலை பார்க்கணும், மத்ததுல அப்புறம் தான்.
ஆனா இப்போ அதிமுக பாஜகவோட கூட்டணியில தவெக இணைய வாய்ப்பு இருக்கா? அது கூட ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துறீங்களா?
தவெக அவர் தான் போட்டின்னு சொல்றாருங்க. திமுக கூட்டணிக்கு தவெக விஜய் தான் போட்டின்னு சொல்றாரு. அது எந்த கணக்கு அப்படிங்கிறது ஆதவ அர்ஜுனுக்கு தான் தெரியும். எப்படிங்க ஒரு எல்லாரும் கருத்து கணிப்பு சொல்றீங்க, 10% 15% வாங்குவாங்கன்னு சொல்றாங்க. ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கு 40% 50% ஓட்டு வேணும். அப்படியே 4 முனை போட்டினாலும் 35ல இருந்து 40% ஓட்டு வேணும். 10% ஓட்டு வச்சிருக்கிறவர் எப்படி திமுகவுக்கு போட்டியா இருக்க முடியும்னு யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. ரெண்டாவது, அவர் ஓபன் டாக்குமெண்ட் விக்கிரவாண்டியிலே சொல்லிட்டாரு, எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க, என் கூட வர்றவங்களுக்கெல்லாம் ஆட்சியில பங்கு தர்றேன்னு. ஒரு பக்கம் திமுக இருக்க கட்சிகள்லாம் ஆட்சியில பங்கு வேணும்னு போராடிட்டு இருக்காங்க. அவர் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா கூட யாரும் போகலையே. அது ஒரு இயல்பா அரசியல்வாதிகள் தலைவர்கள்லாம் சிந்திப்பாங்க. ஒரு பக்கம் ஒரு கூட்டணி 30% நிரந்தரமா வச்சிருக்கு, இன்னொரு கூட்டணி 25% நிரந்தரமா வச்சிருக்கு. அவங்க ரெண்டு பேரும் போவாங்களா? 10% இருக்கிற 5% இருக்கிறவங்க போவாங்களா? அப்ப நீ கற்பனையில கோட்டை கட்டலாம். இந்த தேர்தல் களம் பல பேருக்கு பல விஷயங்களை புரிய வைக்கும். அதுல சகோதரர் விஜய்க்கும் அது புரிய வைக்கும். அதுல ஒன்னும் மாற்று கருத்து இல்ல.
தமிழகத்துல சார்
தமிழ்நாடு தலை குனியாதுன்ற பேர்ல ஐபேக்கை வச்சு இப்ப எல்லா இடத்துலயும் திமுக பொதுக்கூட்டத்தை நடத்துறாங்க. உங்களை டப்பா இன்ஜின்னு கிண்டல் பண்றாங்க. நீங்க அண்ணாமலை கூட சொல்லியிருக்காரு, அது ரயில் இன்ஜின், டிரைவர் இல்லாத இன்ஜின் சொல்றாரு. திராவிட மாடல் ஆட்சி எந்த இன்ஜின், அவங்க செயல்பாடு எப்படி இருக்கு, வருவாங்களா? நீங்க அவங்களை எதிர்த்து வெற்றி பெறுவீங்களா? உங்க செயல்பாடு என்ன?
நிச்சயமா வரமாட்டாங்க. டெய்லி பத்திரிகை திறந்தா 4 இடத்துல கொலை கொள்ளை, டெய்லி கஞ்சா கடத்தல். பள்ளிக்கூடத்து மாணவன் நேற்று 16 மாணவன் MKP நகர் வியாசர்பாடியில பையில கஞ்சா பட்டணத்தோட போறான். ஸ்கூல்ல மாணவர்கள் வெட்டிக்கிறான். பள்ளியில படிக்கிற மாணவிகள் மது விருது வச்சு பீர் பாட்டிலோட போஸ் கொடுக்கறாங்க. கொலை பண்றவனுக்கு பயமே இல்லை நாட்டுல. ஒரு முக்கிய தேசிய கட்சியுடைய தலைவர் இங்க கொலை செய்யப்படுறாரு, அதை கண்டுபிடிக்கணும், ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு கண்டுபிடிக்கணும்னு சிபிஐ விசாரணை வந்தா வேண்டான்னு சுப்ரீம் கோர்ட் போறீங்க. 18,200 கொலைகள் வந்திருக்கு இந்த 5 ஆண்டுகள்ல. கேட்டா அவன் கொலை பண்ணிக்கிறான், நாங்க என்ன பண்றீங்க? அப்புறம் எதுக்கு போலீஸ் சட்டம் ஒழுங்கு? யாருக்குமே பயம் இல்ல. 67 பேர் கள்ளச்சாராயத்தில் சாகுறான், 10 லட்சம் கொடுக்குறீங்க. 67 பேர் கள்ளச்சாராயத்தில் குடிப்பதும் விற்பதும் எங்க இருந்து சரக்கு வருவதுன்னு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு அதிகாரிகளுக்கு தெரியுமா தெரியாதா? நீங்க சொல்லுங்க. அதே நேரத்தில் கொரோனா இல்ல 11 டாக்டர்கள் இறந்துட்டாங்க. 11 டாக்டர்கள் கொரோனாவில் நமக்கு சிகிச்சை அளித்து வீட்டுக்கே போக முடியாம ஜெயில் வாழ்க்கை மாதிரி வந்து உயிரிழந்திருக்காங்க. ஒரு பைசா நிவாரணம் கொடுக்கலங்க முதலமைச்சர் ஸ்டாலின், ஒரு பைசா கொடுக்கல. நீங்க வெளியில கொண்டு போங்க அந்த செய்தியை. ஆனா அந்த 11 குடும்பங்களுக்கும் தலா 50 லட்சம் ரூபாய் கொடுத்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி. தலா 50 லட்சம் ரூபாய். இதை எங்கேயாவது சொல்றாங்களா? நீங்க இந்த மருத்துவருக்கு போராட்டம் பண்ண கூப்பிட்டு கேளுங்க. பெருமாளை 50 லட்சம் ரூபாய் மத்திய அரசு கொடுத்திருக்கு, நீ கள்ளச்சாராயத்துக்கு 10 லட்சம் கொடுக்கிற. ஆனா நம்ம மாநில மக்களுக்கு தமிழர்களை உயிரை காக்க போராடிய டாக்டர்களை இறந்ததுக்கு ஒரு பைசா கொடுக்கலங்க. அவர் டாக்டர் விவேகானந்தன் இறந்தவருடைய மனைவிக்கு எந்த ஆதரவு இல்லை, 2 பிள்ளைகளோட கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு அரசு வேலை கொடுக்கல கிடையாது.
டெட் பாடியை வச்சு 10 பேர் போராட்டம் பண்ணா ஒரு அரசு வேலைக்கு சர்டிபிகேட் போய் கொடுக்கிறோம். இதுதானே தமிழக அரசு சொன்ன எந்த வாக்குறுதி இல்ல. அத்தனை அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் இந்த அரசை எப்ப ஆட்சியை விட்டு அனுப்புவோம்னு திட்டமிட்டு முடிவு பண்ணியாச்சுங்க. இவர் என்னதான் வெல்வோம் கொல்வோம் செல்வோம்னால் எதுவுமே நடக்காதுங்க. அவங்க வந்து அப்படி போக்கஸ் அரசியல், டிராமா அரசியல் தாங்க பண்ண முடியும். மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கவே முடியாது. எத்தனை ஆயிரத்தை நீங்க கள்ளப்படத்தெல்லாம் கொண்டு வந்து நோட்டுக்கு கொடுத்தாலும் மக்கள் இவர்களுக்கு வேட்டு வைப்பார்கள், இது உறுதி.
சார், பாஜக ரிசல்ட் முன்பே தெரிஞ்சதுதான். ஒன்றிய நிதி பட்ஜெட்ல தமிழக அரசுக்கு சிறப்பு திட்டங்கள் செயல்பட கொடுக்கலன்னு முதல்வர் தெரிவிச்சிருக்காருங்க சார்.
பைத்தியக்காரத்தனமான பேச்சுங்க. நான் தான் இவ்வளவு நேரம் என்னங்க விளக்கி சொல்லியிருக்கேன். சொன்ன அத்தனை திட்டங்களையும் பயன்படுறது தமிழ்நாடு தான் முதன்மையான மாநிலம். இன்னும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தா மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கவா? டைம் ஆயிடும். எல்லா திட்டங்கள் MSME இருந்து, சுற்றுலால இருந்து, கோவில் நகரத்திலிருந்து, சுய உதவி குழுக்கள் இருந்து, ஜவுளி உற்பத்தியிலிருந்து பொதிகை மலையை தேர்ந்தெடுக்கிறாங்க மலையேற்ற பயிற்சி களத்துக்கு. நம்ம ஊர்ல இருக்க பொதிகை மலை குற்றாலம் இன்னைக்கு ஒரு 200 கோடி ஒதுக்கி ஒரு பெரிய உலக அளவுல ஒரு சென்டர் கொண்டு வந்தா அந்த பகுதி எவ்வளவு மேம்படும். அதுக்கு வைகோ மாதிரி ஆட்கள் போராட்டம் பண்ணாம இருந்தா சரி. பொதிகை மலையில போய் நீங்க மலையேற்ற பயிற்சியான்னு அப்படி அத்தனை திட்டமும் நமக்கானதுங்க. இதை ஏமாத்துறாங்க, பொய் சொல்றாங்க. MSME இந்தியாவில நம்ம அதிகமா இருக்கோம் மகாராஷ்டிராவுக்கு அடுத்து. அப்ப MSMEக்கு அதிக நிதி ஒதுக்கும் போது தமிழ்நாடு பயன்படுமா பயன்படாதா? பொய் பித்தலாட்டங்க
இப்ப செல்போன் இல்லாம யாருமே கிடையாது. இந்த இணையதளத்துல பாத்தீங்கன்னா உங்க கூட்டணியை விமர்சித்து படுமோசமா விமர்சித்து வந்து விளம்பரங்கள் எல்லாம் வெளியிடுறாங்க. இதனால உங்க வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படுமே. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார்.
இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
இணையத்துல நிறைய போடுறவங்க பல விஷயங்கள்ல கூலிப்படை இருக்கிற மாதிரி இணையத்துல போடுறதுக்கும் கூலிப்படைகள் உருவாயிடுச்சு. ஒரு பதிவு போட்டா 1 ரூபா 2 ரூபான்னு போடுறதுக்கு இருக்காங்க. உண்மையான மனநிலையில புரிந்து பதியக்கூடிய நண்பர்கள் இருக்காங்க. ஒரு விஷயத்துல புரிஞ்சு பண்ணக்கூடிய நண்பர்கள் இருக்காங்க. இப்ப அசீர் என்ன பண்ணுவாரு, மாவட்டத்தில் 500 பேரை கையில வச்சுக்கிட்டு இன்னைக்கு இந்த விஷயத்தை நீ திட்டி போடுனா எல்லாம் திட்டி போடுவாங்க. ஏன் திட்டுறன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. மக்கள்கிட்ட அதெல்லாம் போய் சேராது சார். ஒரு குறிப்பிட்ட சர்க்கிள் தான் சார் இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம வாழ்க்கை முறையில, நம்ம குடும்பத்துல நம்ம நிலைமை எப்படி மாறி இருக்குன்னு மக்கள் பார்ப்பாங்க சார். நிச்சயமா இந்த வட்டம் திமுகவுக்கு வேட்டு வைப்பார்கள் சார். ஏன்னா எந்த டெவலப்மெண்ட் இங்க கிடையாது சார். இருக்கிற மாதிரி காட்டிட்டு இருக்கோம் சார். நன்றி, வணக்கம்.